தமிழ் சுடர் என்று பெயரை வைத்த விருது பெருமை தோழில் விடுந்த தூகை மேலாய் கோளில் சிறந்த குடிர்சாய் திங்களாய் முறுக்கு உடைந்து மறக்கும் நலராய் சிறகுனில் தத்தும் செங்காட் அண்ணவாய் அமுத பொலிபகர் அழகின் பிம்பமாய் குமுத மலர்வெளி கவரும் கருங்குடல் வாடும் கெளிலாய் வசந்த பொழிலாய் திகழும் தமிழ் அன்னையின் பெயரிலே தமிழ் சுடராய் அமைக்கப்பட்டிருக்கிற விருது ஒரு எலக்ட்ரானின் ஓட்டத்தைப் போல எக்ஸ்ரேவின் தனி பார்வையைப் போல பால் முருகனின் புன்புருவலைப் போல பாதரசத்தின் பலபரப்பைப் போல சீனத்தின் படம் ஞானத்தைப் போல செந்தபடி மந்திர சொல்லை போல ஜெயங்கொண்டானின் போர் பரணியைப் போல சிலம்படையாடலின் காணல் வரியைப் போல அருடகனின் நாதரின் தமிழ் சந்தத்தைப் போல தேரிடந்தூர் கம்பனின் கற்பனை விடத்தைப் போல அல்லவா இந்த விருதுகள் ஒவ்வொன்றும் இருக்கிறது என்று எண்ணி பார்க்கிற போது பெருமையோடு இருக்கிறது இணை ஒன்று இனம் இரண்டு தமிழ் மூன்று திசை நான்கு புலன் ஐந்து சுவை ஆறு சுரம் ஏழு ரசம் ஒன்பது என்று வகுத்து வாழுகிற ஒரு அடையாளமாக இந்த விருதுகள் உங்களுக்கு அமையட்டும் நெஞ்சார்ந்து வாழ்த்துகிறேன் எஸ்டிபி என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்